அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்கக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி நடத்தி வரும் ஆலோசனைக் கூட்டத்தில் நிர்வாகிகள் தெரிவித்து வருவதாக அக்கட்சி சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மற்றும் நெல்லை தொகுதி நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் சசிகலாவை மீண்டும் கட்சியில் சேர்க்க நிர்வாகிகள் வலியுறுத்தியதாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்தில் இதுகுறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவுகள் படி கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்கக்கூடாது என ஆலோசனைக் கூட்டத்தில் நிர்வாகிகள் கருத்து தெரிவித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் சில ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகள் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பி வருகின்றன. இதுபோன்று வெளியிடப்படுபவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.